இன்னைக்கு உலகெங்கும் இருக்கிற எல்லா இந்து மக்களுக்கும் இன்னைக்கு சாட்சியாக இருக்கக்கூடிய சிதம்பரம் கோவிலிலே எவ்வளவு பிரச்சனைகள் பண்ணினார்கள். இதெல்லாம் சாதாரண விஷயமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த ஆட்சி இருக்கக்கூடாது. நான் இன்னைக்கு பல அணிகளாக இருந்து பல கட்சிகளை தொடங்கி இருக்கிறார்கள். எல்லாரையும் நான் கேட்பது, உங்களுக்கு திமுக ஆட்சி இருக்கணுமா வேண்டாமா? அந்த முடிவிலே தான் இருக்க எடுக்க வேண்டுமே தவிர, அந்த முடிவிலே தான் இருக்க வேண்டுமே தவிர வேற எந்த நோக்கமும் இருக்கக்கூடாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். 2021 வெள்ளம் வந்தது கடலூர், என்ன நடவடிக்கை எடுத்தார்கள்? இதுவரையிலும் இல்லை. ஆக மிக மோசமான ஆட்சி. சமூக நீதி சமூக நீதினு சொல்றாங்க. எங்க சமூக நீதி இருக்கு? வேங்கவேல்ல நடந்த சம்பவம் ஆதி திராவிட மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி. ஆனால் இன்றைக்கு வரை திருமாவளவன், மதிப்புக்குரிய திருமாவளவன் அவர்கள் எதுவுமே பேசவில்லை. கேட்டால் திமுக ஆட்சி நல்ல ஆட்சி என்கிறார். சமூக நீதி பாதிக்கப்பட்ட ஆதி திராவிட சமூக மக்களுக்கு யார் குரல் கொடுப்பார்? ஆனால் இபிஎஸ் குரல் கொடுப்பார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நாங்கள் குரல் கொடுப்போம். பாரத நரேந்திர மோடி அவர்கள் குரல் கொடுப்பார்கள். ஆக இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய புவனகிரி தொகுதியிலே கீழ் வளையமாதேவி என்கிற கிராமம், அங்க 3 தலைமுறைகளாக இன்னும் யாருக்கும் பட்டா கொடுக்கல. ஆதி திராவிட சமூகத்தை சேர்ந்தவர்கள், தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு 3 தலைமுறையாக இன்னைக்கு பட்டா கொடுக்க இந்த அரசு மறுக்கிறது. காரணம், அண்ணன் அருள்மொழி தேவன் இருக்கிறார், அவருக்கு ஆதரவாகி விடுவார்கள் என்று இன்று வரை அவர்கள் கொடுக்கிறதுக்கு மறுக்கிறார்கள். அந்த அளவிற்கு இந்த ஆட்சி ஒரு மோசமான ஆட்சியா இருக்கிறது. எங்கேயும் பார்த்தீங்கன்னா ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருந்துகளே கிடையாது. பக்கத்தில் இருக்க ஆரம்ப சுகாதார நிலையத்திலே ஒருத்தர் பாம்பு கடித்து செத்து போயிருக்கிறார். எங்கேயும் மருந்தும் கிடையாது, மருத்துவர்களும் கிடையாது.